பதினைந்து திதிகளில் பௌர்ணமி அல்லது அமாவாசையை அடுத்த மறுநாள் வருவது பிரதமை. பிரதமம் என்றால் முதலாவது என பொருள். இதனால்தான் ஒரு நாட்டின் தலைவரை பிரதமர் என்கின்றனர். பிரதமை தினத்தன்று சுப நிகழ்ச்சிகள் செய்வதை தவிர்ப்பர். பயணங்களை ஒத்தி போடுவர். ஆனால் அவசியமான நிகழ்ச்சிகளை நடத்தவும் அவசிய பயணங்கள் செல்லவும் நேர்ந்தால் இதற்கு ஒரு பரிகாரம் இருக்கிறது. அதுதான் சிவாலயங்களில் உள்ள சண்டிகேஸ்வரரை வழிபடுவது. எந்த சிவன் கோவிலுக்கு சென்றாலும் சண்டிகேஸ்வரரை வணங்காமல் அவசரப்பட்டு வெளியே வந்துவிடக்கூடாது. அவ்வாறு வந்துவிட்டால் அந்த கோவிலை வணங்கிய புண்ணியம் நம் கணக்கில் சேராது. Sandikeswarar சன்னதிக்கு சென்று கைத்தட்டாமல், விரலை சொடுக்காமல், கையை விரித்து காட்டாமல், நூலை பிய்த்து போடாமல் அமைதியாக நின்று இருகரம் கூப்பி வழிபட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். Sandikeswarar சிவ தியானத்தில் இருப்பவர். அவரது தியானத்தை கலைக்கும் அதிகாரம் நமக்கு இல்லை. மீறி கைத்தட்டியோ பிற சடங்குகளை செய்கிறேன் என்ற பெயரில் அவரை தொந்தரவு செய்தால் பாவமே ஏற்படும். சண்டிகேஸ்வரரை வணங்க சிறந்த கிழமை புதன் என்பது குறிப்பிடத்தக்கது.